ஏனுங்க சோல, என்ன வந்தோன்னு விறுவிறுன்னு கிளம்பிட்டீங்க? சித்த உட்காருங்க, ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லின்னு கேட்டு போயிருங்க. எது முக்கியமான வேலையாக இருக்குங்களா? ஒன்றும் இல்லை கோவிந்தண்ண, தம்பி ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொன்னான். சரி வண்டி சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வேற சொல்லிட்டு இருந்தான். அதான் சரி இப்போ இந்த சைக்கிள் கொடுத்துட்டு அந்த சைக்கிளை போய் பஞ்சர் ஓட்டிட்டு வரலன்னு நினச்சேன். சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்கள், கேட்டு போயிடுவாதீங்க. செய்தி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேப்டன் வந்து பிறந்தநாள் 72வது பிறந்தநாள் கொண்டாடி இருப்பாங்க போல இருக்குங்க. ஆமாம், அந்த கேப்டன் இருந்தாருங்கள தேமுதிக கட்சியோட அலுவலகம், அந்த அலுவலகத்தை வந்து அந்த ஹேமலதா இருக்காங்கல்ல, அதாங்க vijayakanth சம்சாரம், அந்த அம்மா வந்து இனிமேல் கேப்டன் ஆலயமா அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்களாம். ஏன்னா அங்கே இருந்துட்டு வர்ற ஜனங்க மக்கள்லாம் வந்து பார்த்து சாமி கும்பிட்டு போகிறாங்களே vijayakanth captain அவர்களை, அதனால இனிமேல் அது கேப்டன் ஆலயமாக இருக்குன்னு சொல்லிட்டு பேர் மாற்றி வச்சுருக்காங்க. அதானுங்க இன்றைக்கி ஒரு விஷயம். அதை இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போட்டுங்களா, நம்ம கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்தி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதில் வந்து எ.வ. வேலு அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்களா அமைச்சரா. ஆமாங்க, அவர் வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா எழுதியிருக்காருங்க. அந்த என்ன கதை எழுதியிருக்காருன்னா, கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற நூலை எழுதி வெளியிடுறதுக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth கூப்பிட்டுருப்பார் போல இருக்கு. அப்புறம் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பெரிய விழாவை நடத்தியிருக்காங்க. அந்த விழாவில் சூப்பர் ஸ்டார் பேசியிருக்காருங்க. ரொம்ப தமாஷா இருந்துச்சுங்க பேசும்போது கேட்குறதுக்கு. என்னன்னு அதை மட்டும் சொல்லிவிட்டு நான் கிளம்புறேனுங்க. ஆமாம், சூப்பர் ஸ்டார் சொன்ன கதை இதுதானுங்க. அதாவது அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீச்சராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு கிளாஸுக்கு புது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களாம் ஈஸியாக சமாளிச்சிடலாமா. ஆனால் இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமுங்களாம். அப்படி தானுங்க அதை வந்து மு க ஸ்டாலினுக்கு தோராயமாக சொல்லியிருக்காருங்க. ஒரு டைமில் உங்களுக்கே தெரியும், பொன்முடி அந்த மாதிரி சில மூத்த அமைச்சர்லாம் இருக்காங்கள, அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆமாம், ஒரு தடவை பார்த்தீங்கன்னா பொன்முடி அப்படி தான் பேசினார். ஓசியில் பயணம் செய்கிறீங்கள, யார் இந்த லேடிஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள பார்த்து ஓசியில் பயணம் செய்கிறீங்கள அப்படிங்கிற மாதிரி தன்னால் வந்து பேசியிருக்காரு. இதை கண்டிக்க முடியாமல் முதல்வரே திணறி போயிட்டு, மூத்த அமைச்சராக இருக்க நீங்களே இப்படி பேசலாமா அப்படின்னு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு வேதனைப்பட்டு ஒரு டைம் பேட்டிலாம் கொடுத்துருக்காருங்க மேடையில், அவங்க மேடையில், திமுக மேடையில். இது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானுங்க. அதை வச்சு தான் ஒருவேளை சூப்பர் ஸ்டார் பேசியிருப்பாரோ அப்படின்னு மனசுக்குள்ள தோணுதுங்கோ. மட்டுமே இல்லைங்க, இந்த டிஎம்கில் உட்காந்துருக்காங்கல்ல ஸ்டூடெண்ட்ஸ், பழைய ஸ்டூடெண்ட்ஸு, அவங்களாம் ரொம்ப அசாத்தியமான ஆளுங்க. அந்த கிளாஸை விட்டு நவுந்து கூட போக மாட்டாங்க. ஏனுங்கன்னா அவங்க அப்படிப்பட்டவங்க. இங்கே தான் உட்காந்துருப்பாங்க மாதிரி அடம் பிடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு புதுசாக வரவங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ திருச்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கே நேரு இருக்காருங்களா, அப்புறம் கே நேருக்கு பிறகு யாருங்க இருப்பாங்க, அவங்க பையன். சரிங்க, பொன்முடி இருக்காருங்களா, அவர் இன்னைக்கு வரைக்கும் அதிலே தான் இருக்கார் பொன்முடி. விழுப்புரத்தை பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ சேலம் இந்த பக்கம் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, வேலூர் பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம துரைமுருகன் ஐயா இருக்காருங்க இல்லைங்க, அவர் இவங்கெல்லாம் அப்படியே தாங்க இருக்காங்க இன்னும் அந்த கட்சியில். அதனால புதுசாக வரவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க. இதைத்தான் அவர் வந்து ரொம்ப சூசகமாக சொல்லிட்டு போயிருக்காருங்க. அது எல்லாரும் ரசித்து சிரித்தாங்க. ஆனால் உள்கூத்து செம்மமாக குத்திட்டு போயிருக்காருங்க டிஎம்கே. அது அவங்க உள்ளவங்களுக்கு தெரியல. ஏங்க இது கூட நமக்கு புரிஞ்சுக்க முடியாமல் இருக்க முடியுமா என்ன? ஆனால் ஒன்றுங்க, அவர் வேணும்னு பேசினாரா வேண்டாம்னு பேசினாருன்னு தெரியாது. அவர் rajinikanth சொன்னது 100% உண்மைங்க எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன முடிஞ்சால் சொல்லுங்கள் பார்ப்போம். நன்றி, வரேன்.